வணக்கங்க. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்த்துக்கள். இப்போ எங்கிட்ட சில நேர்கள் கேட்குறாங்க, ஐயா எங்கள் லக்கணத்துக்கு 10ஆம் இடம் எந்த இடம், அந்த எந்த ராசி, அந்த நாங்கள் 10ஆம் இடங்கிறது தொழில் என்ன மாதிரி பண்ணணும்? சரி, எங்கள் லக்கணத்துக்கு நாங்கள் 6ஆம் இடம். அப்போ இப்போ அவங்க கேட்குற கேள்வி, நாங்கள் சொந்த தொழில் பண்ணலாமா சம்பளத்துக்கு போகலாமா, எது பெஸ்ட்டு, என்ன திசை புத்தி ஓடுது? அப்போ அவ்வளோ அதாவது வந்து தெளிவாக இருக்கிறாங்க மக்கள், பாமர மக்கள் எல்லாமே தெளிவாக இருக்கிறாங்க. லைவாக நெட்டில் பார்க்குறாங்கல்ல, எல்லா சேனலும் பார்க்குறாங்க, எல்லாமே பார்க்குறனால தெளிவாக இருக்கிறாங்க. கேள்வி அவங்க கேட்டீங்கன்னா, நாங்கள் சொந்த தொழில் பண்ணலாமா, சம்பளத்துக்கு போனால் ஒத்து வருமா, கூலி வேலையா, அடிமை தொழிலா, எங்களுக்கு தெளிவாக பார்த்து சொல்லுங்கய்யா, ஏன்னா நாங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் பாருங்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதாவது ஒரு தம்பி கேட்குறாரு, ரெண்டு கோர்ஸ் முடிச்சிருக்கார், நான் சம்பளத்துக்கு போகலாமா, சொந்த தொழில் பண்ணலாமா, என்னுடைய லக்கணம் என்ன மாதிரி பேசுது, என்னுடைய ராசி என்ன மாதிரி பேசுது அப்படின்னு அவங்களுடைய கேள்வி அதான். அப்படின்னு அவங்க கணக்கெடுக்கும்போது பார்த்திங்கன்னா, பொதுவான கருத்து என்ன அப்படின்னா, மேஷ லக்கணமாக எடுங்க. நான் இது வந்து மேஷ லக்கணத்துக்கு நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். மேஷ லக்கணத்துக்கு வந்து 10ஆம் இடங்கிறது சொந்த தொழில். அந்த 10ஆம் இடங்கிறது சொந்த தொழில் மேஷ லக்கணத்துக்கு சனி 10 குடைவன் நல்லா இருக்கணுங்க. என்னங்க, 2 4 6 8 10 கூட இருக்கலாம். அப்படி அந்த சனி பகவான் இருந்தால் நீங்கள் சொந்த தொழில் கண்டிப்பாக பண்ணலாம். எப்படி சொந்த தொழில் பண்ணலாங்க அப்படின்னு கேட்டால், இரும்பு தொழில் பண்ணலாங்க. இரும்பு சம்மந்தப்பட்டது, வேலை ஆட்கள் நிறையா வச்சுக்கிற ஒரு பிஸ்னஸ் பண்ணி ஒரு கான்ட்ராக்ட் ஒரு எடுத்து, இப்போ இந்த தார் சாலை, ரோடு வேலை, கான்ட்ராக்டு சம்மந்தப்பட்டது, வேலை ஆட்கள். இப்போ சனி நல்லா இருந்துன்னு வச்சுங்க, மேச லக்கணத்துக்கு 10ஆம் இடம் மகரம், சனி பகவான் நல்லா இருந்தால் வேலை ஆட்கள் நீங்கள் நிறையா வேலை ஆட்களை வச்சுக்கலாம். உங்களுக்கு வேலை ஆட்கள் உங்களுக்கு துரோகமே பண்ண மாட்டாங்க. 10 குடை சனினா சனி ஆயுளுக்காரனில் வேலைக்காரகன், தொழிலுக்குமே அவர் தான் காரகர். அப்படிங்கும்போது சனி பகவானை 10 குடையவனாக வரும்போது நீங்கள் அந்த அதே நேரத்துக்கு மேச லக்கணத்துக்கு இன்றைக்கி என்ன மாதிரி திசை புத்தி ஓடுதுன்னு அதை நீங்கள் பார்த்துக்கணும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய டேட்டா பற்றி டைம் பற்றி எங்களுக்கு அனுப்பிச்சிங்கனாலே உங்களுக்கு நான் 10ஆம் இடம் வேலை செய்தா, 6ஆம் இடம் வேலை செய்தா, சம்பளத்துக்கு போகலாமா, சொந்த தொழில் செய்யலாமா, 10 கூடையும் உங்களுக்கு மேச லக்கணத்துக்கு 10 கூடையும் சனி நல்ல நிலைமையில் இருக்கணும். 2 4 6 8 10 எதில் வேணால் இருக்கலாம். அப்படி இருந்தாலே அவர் சனி நல்லது நடப்பார். அந்த தொழில் நீங்கள் துணிஞ்சு செய்யலாம். இரும்பு தொழிலுங்க, இரும்பு பெரிய லெவலுக்கு வந்து நீங்கள் இந்த இது அப்படின்னா இன்ஜினியர் சம்மந்தப்படுது, சிவில் இன்ஜினியர் சம்மந்தப்படுது, அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரும்பு சம்மந்தப்படுது. அதே மாதிரி சிவில் இன்ஜினியர் சம்மந்தப்படுது, இரும்பு கடை இரும்பு சம்மந்தப்படுது, பழைய இரும்பு கடை சம்மந்தப்படுது. அப்போ வேலை ஆட்கள் நம்மக்கிட்ட வந்து நிறையா இருக்கிறாங்கன்னா அது வந்து அவங்களாம் சனியோட ஆதிக்கம் தான். அப்படி அதில் வந்து எப்படின்னா உங்களுக்கு 10ஆம் இடம் சனி நல்லா இருந்தாலே சொந்த தொழில் பண்ணலாம். இரும்பு சார்ந்து சம்மந்தப்பட்டது, விவசாயம், அப்போ மகரங்கிறது விவசாயம் சம்மந்தப்பட்டதெல்லாம் வரும், அதை நாம் சார்ந்து செய்யலாம். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது செய்யலாம். எல்லாமே இல்லை. இதில் நீங்கள் காரவத்துவம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய இருக்குது. மேச லக்கணத்துக்கு 10ஆம் இடம் மகரம், அந்த காரகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு இருக்குது சொந்த தொழில். சரி, அப்போ அது அது பாருங்கள், அந்த மேச லக்கணம் தெற்கு 10ஆம் இடம், சொந்த தொழில் பண்ணுறோம். என்ன மாதிரி திசை அப்படின்னா தெற்கு பார்த்த திசை. நீங்கள் கடை ஓப்பன் பண்ணும்போது தெற்கு பார்த்த திசையில் வைங்க. உங்கள் திசை புத்தி என்ன போயிட்டுருக்குன்னு பாருங்கள். 10க்கு சப்போர்ட் பண்ணதா பண்ணலையாங்கிறத மெயினாக வந்து நீங்கள் பார்த்துக்கணும். சரி, வேலை நான் சம்பளத்துக்கு போக முடியுமா? சரி, 10ஆம் இடம் நல்லா இருக்குது, இவங்க சொந்த தொழிலே செய்யலாம். 10ஆம் இடம் சரியில்லை. இப்போ 10ஆம் இடம் மேச லக்கணத்துக்கு 10ஆம் இடம் மகரமாக வருது. மகரம் வந்து 3, 6, 8, 12 போய் சனி இருக்கார், மறைஞ்சிட்டாரு. அவரே சனியே பாவக்கிரகம் தான். இருந்தாலும் இன்னும் சில பாவக்கிரகத்தோட போய் சேர்ந்துருக்காரு. ராகுக்கு ஏதோட போய் சேர்ந்துருக்காருன்னா எல்லாமே ரிவர்ஸ் பிளானட். அப்போ ரிவர்ஸாக தான் அது போகும். அதை கொஞ்சம் பார்த்து தான் சொந்த தொழில் செய்யலாமான்னு பார்க்கணும். சம்பளத்துக்கு போகலாமா? மேச லக்கணத்துக்கு 6 குடம் யாருங்க? மேச லக்கணத்துக்கு 6ஆம் இடம் சொல்லக்கூடாது, கன்னியாக வரும். இப்போ இன்னொன்று சொல்கிறேங்க, அந்த மேச லக்கணத்துக்கு 6ஆம் இடம் கன்னியாக வருதுங்க. கன்னினா நீங்கள் சொந்த தொழில் பண்ணாலும் கடை வாங்கி தான் செய்யணும். இரும்பு தொழில், இரும்பு வியாபாரம் சம்மந்தப்பட்டது, ஆட்கள் உங்கள்கிட்ட நிறையா இருக்குன்னா அதெல்லாம் வந்து நீங்கள் கடன் வாங்கி செஞ்சுக்கிட்டே இருந்தால் டக்கு டக்கு டக்குன்னு நீங்கள் சனிக்கிழமை கூலி போடும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே கடன் வாங்கி கடன் வாங்கி போட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் கூடும். 6ஆம் இடம் மேச லக்கணத்துக்கு 6ஆம் இடம் கன்னியாக வருதா? இப்படி சொந்தமாக பண்ணலாம். சரி, நான் சம்பளத்துக்கே போகலாமாண்ணா? அப்போ சம்பளத்துக்கே போகலாமா அப்படின்னு சொன்னாலுமே நீங்கள் சம்பளத்துக்கு இப்போ சப்போர்ட்டில் சொந்த தொழில் பண்ணதுக்கு சப்போர்ட் இல்லை, சம்பளத்துக்கு போகலாமான்னா சம்பளம் 6ஆம் இடம் பார்க்கணும். மேச லக்கணத்துக்கு 6ஆம் இடமா என்ன வருதுங்க? கன்னியாக வருது. அப்போ அந்த கன்னி என்ன சொல்லுதுங்க? புதன் வீடு. அந்த புதன் எங்கே இருக்கார்? 6ஆம் இடத்துல ஆட்சி உச்சம் பெற்றிருக்காரா? மேசத்துக்கு 12ஆம் இடத்துல நீச்சமாகறாரா? மேசத்துக்கு 3ஆம் இடத்துல அவர் வந்து ஆட்சி பெற்றிருக்காரா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாத சம்பளம், கூலி வேலை, அடிமை தொழிலுக்கு போகிறதுக்கு அது செட் ஆகுமா? இதுதாங்க. சொந்த தொழில் பார்க்கலாமா, சம்பளத்துக்கு போகலாமா? கேள்வியே இதுதான். ஆனால் நீங்கள் காலப்புருஷனுக்கு மேசமாக லக்கணமாக வரும்போது, காலப்புருஷனுக்கு 6ஆம் இடம் கன்னியாக வரும்போது நீங்கள் அமௌண்ட்டு லோன் போட்டு கடன் வாங்கி தான் நீங்கள் தொழிலோ இல்லை சம்பளத்துக்கே போகிறீங்கய்யா. சம்பளத்துக்கு போகிறீங்கன்னா உங்களுடைய நீங்கள் கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி, கூலி வேலை அடிமை தொழிலாக இருந்தாலும் நீங்கள் சம்பளத்துக்கு போகிறீங்க. காலப்புருஷன் 6ஆம் இடம் கன்னி புதனாக வருது. அப்போ நீங்கள் வந்து லோன் போட்டு தான் வீடு கட்டிக்கணும். லோன் போட்டு தான் எதை வேணாலும் வாங்கணும். லோனே இருக்கணுங்க. மேச லக்கணத்துக்கு 6ஆம் இடம் 3 6. மேச லக்கணத்துக்கு 3 கூடையும் புதன், 6 கூடையும் புதன். நீங்கள் கடன் வாங்கி தான் எதை ஒன்றும் பண்ணணும். லோன் போட்டுகிட்டே இருக்கணும். இது வெளியே தெரியாமல் லோன் போட்டுக்கோங்க. லோன் போட்டு கட்டிங்க. ஃபேமிலிக்கு தெரியணும். ஃபேமிலிக்கு தெரியாமல் நீங்கள் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிக்கிட்டிங்கன்னா 6ஆம் இடம் உங்களுக்கு ஒர்க் ஆக ஆரம்பிக்கும்.
ஆறு கூடை புதனா, ஆறு கூடை புதன் விஷ்ணுவும் நாராயண பெருமாளை வழிபட வச்சுட்டு வாங்க. அந்த அந்த பெருமாளை வழிபடுவாங்க. ஸ்ரீரங்கம் போங்க. உங்களுக்கு வேலையில் இப்போ கவர்மெண்ட் அதிகாரியாக நீங்கள் இருக்கிறீங்க. ஆறு கூடிய புதனாக வருமா? புதன்னா என்னங்க? ஆசிரியர் சம்மந்தப்படுது, டாக்குமெண்ட்டு, வக்கீல், கோர்ட்டு, இந்த மாதிரி இல்லை ஒர்க்கு, பேங்கு அக்கௌண்ட்டு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி தான் அவங்களுக்கு வரும் ஒர்க்கே. சம்பளத்துக்கு போகிற மாதிரி வந்தாலே. அப்படி வரும்போது நீங்கள் இந்த குழந்தைகளுக்கு, ஈழாத குழந்தைங்களுக்கு புக்கு வாங்கி கொடுங்க, கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணும்போது நல்லாயிருக்கும். அதாவது வந்து சம்பளத்துக்கு போகிறீங்க, காலப்புருஷனத்துக்கு 6ஆம் இடம் புதன் பகவான் விஷ்ணுவோட நாராயண பெருமாளை நீங்கள் அப்பப்போ வழிபட வச்சுட்டு வாங்க. ஒரு 6 மாதத்துக்காவது 3 மாதத்துக்கு ஒருக்கா பெருமாளை கொஞ்சம் அப்பப்போ சேவிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அந்த சம்பளத்துக்கு போகிறது அடிமை தொழிலில் எந்த பிரச்சனை சிக்கலும் வராதுங்க. அதை நீங்கள் கவனமாக பாருங்கள். அதாவது அப்படி உங்களுக்கு டவுட்டு, சொந்தமாக தொழில் பண்ணலாமா, சம்பளத்துக்கு போகலாமா, கூலி வேலையா, அடிமை தொழிலா அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களுக்கு வந்துச்சுன்னா என்னுடைய நம்பர் 9514771074. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் சாதகம் பண்ணுங்கள். சொந்த தொழில் பண்ணலாமா, சம்பளத்துக்கு போகலாமா அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். என்னுடைய வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். அதாவது அப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு நன்மையான வீடியோலாம் உங்களுக்கு நிறையா வரும். அதை பார்த்து நீங்களும் நன்மை அடையணும் அல்லவா? என்னங்க, நம்ம இவ்வளோ தூரம் பேசுகிறோம், மற்றவங்களுக்காக நம்ம வந்து மக்களுக்காக நம்ம பேசுகிறோம். மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிறேன். வாழ்க வளமுடன்.